அப்பா இப்போ நீங்கள் மட்டும் வரலைன்னா நானும் அங்கே போக மாட்டேன்ப்பா, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே தான் நானும் இருப்பேன். இது கதிரு. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி உனக்கு உண்மையாக இருக்கா, ஆனால் என் பொண்டாட்டி எனக்கு உண்மையா இல்லையே, எப்படா நான் வர முடியும்? இது பாண்டியன். அப்பா ப்ளீஸ்ப்பா, ஏப்பா இப்படிலாம் பண்ணுறீங்க, வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. எல்லா தரப்புலையும் நியாயம்னு கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க, அம்மா பாவம் அப்படிங்கிறாங்க. சரிடா, நீ அம்மா பாவம் ராஜி பாவம் எல்லாரும் பாவம்னு நீ நினைக்கிற சொல்கிற ஓகே, ஆனால் நீ பாவமாக இருக்கியடா அப்படின்னு பாண்டியன் சொன்னோன்னே கதிருக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்பா என்னப்பா? ஆமாடா, உன் வாழ்க்கை பிடிக்காத வாழ்க்கையை நீ படிச்சுட்டு இருக்கீல, உன் அம்மா ஆத்தாக்காரி இப்படி பண்ணிட்டாளேடா, நான் என்னடா பண்றது, இது தெரியாம உன்னைய நான் எம்புடு பேசியிருக்கேன் திட்டிருக்கேன், இந்த மாதிரி எதிரி குடும்பத்து பொண்ணை போய் கட்டிட்டு வந்துட்டானேன்ட்டு ஏன்டா இப்படி பண்ணுன, எதுக்குடா இப்படி பண்ணுன அப்படிங்கிறாரு. அப்பா என்னப்பா பண்றது, பெத்த தாய் காலில் விழுந்து அழுகையில் நான் என்னப்பா பண்ண முடியும், அப்போ உன் வாழ்க்கை போச்சேடா அப்படின்னு சொல்றாங்க. அப்பா என் வாழ்க்கை போச்சுன்னு யாருப்பா சொன்னா? என்னடா அப்ப நீ பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணியிருக்க? ஐயோ அப்பா, நான் பண்ணுனது வேணா பிடிக்காம கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஆனா இப்ப என் மனசு முழுக்க ராஜி இருக்காப்பா, ராஜி மனசு முழுக்கவும் நான் தாப்பா இருக்கேன். என்னடா சொல்ற? அப்ப அவளுக்கு உன்னை பிடிச்சிருக்கா, உனக்கு என்ன அவளை பிடிச்சிருக்கா, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்றீங்களா? மனசளவுல நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழ்றோம்ப்பா, நாங்கள் படிப்பு முடிச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும், அதுக்கப்புறம் தான்ப்பா நாங்கள் வாழ்க்கையை பற்றி பார்ப்போம் பேசுவோம். இப்போதைக்கு என்னப்பா இருக்கு, நாங்கள் எப்பவும் போல நாங்கள் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கோம், மனசு ஒன்றா இருக்குப்பா. இல்லை இல்லை என் மனசு அவகிட்ட தான்ப்பா இருக்கு, நான் சந்தோஷமா இருக்கேன்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியே பாண்டியன் பாக்குறாரு. உண்மையிலே நீ சந்தோஷமா இருக்கியா கதிரு? ஆமாப்பா, நான் அவ ராஜியை மனசார விரும்புற சந்தோஷத்தை விட இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்ப்பா. ஏன்னு பாக்குறீங்களா? எனக்காக என்ன நான் கஷ்டப்படுறேனே கஷ்டப்பட்டுட்டனோன்னு நினைச்சு நீங்க இப்ப ஃபீல் பண்ணி பேசுறீங்க பாருங்க, இது எனக்கு ஆயிரம் சந்தோஷத்தை தருதுப்பா, இதை விட எனக்கு என்னப்பா வேணும் அப்படிங்கிறாங்க. கதிரு நீ அப்போ என் பொண்டாட்டி உன் வாழ்க்கையை சிதைக்கலையே, பாத்தீங்களாப்பா உங்க பொண்டாட்டி பக்கம் பேசுறீங்க, இதுதான்ப்பா காதல்ங்கிறது, அது எங்களுக்குள்ள இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே கட்டிக்கிறாங்க கதிரும் பாண்டியனும். அப்படியே சரிடா வாடா கிளம்புவோம் அப்படிங்கிறாங்க. அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தா ம் காணோம், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தவிக்கிறாங்க. செந்தில் லோட லோடன்னு மீனா வேற திட்டுறாங்க. அடுத்து பார்த்தா கதிர் போயிருக்கான்ல எப்படி கூட்டிட்டு வருவான் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்காங்க. பாவம் என் புள்ள சரவணனோட பிரச்சனையில இது வேற அப்படிங்கிறாங்க. சரவணன் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு சேர்ல உட்காந்துட்டு இருக்காரு. பரவாயில்லைங்க, இன்னைக்கு அப்பாவை எதிர்த்து பேசிட்டாரு, ம் வேற லெவல் தான் சொல்லணும். சரவணன் ஆகும்னா அப்பா சொல்றதான் சரி அப்பா சொல்றதான் சரின்னு சொல்லுவாரு. இன்னைக்கு அம்மாவுக்காகவும் பேசினாருப்பா, சூப்பருங்க அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக பார்த்தா கதவை திறந்துட்டு வராங்க நம்ம பாண்டியனும் கதிரும். ஏ வந்துட்டாங்க அப்பா வந்துட்டாங்க, அரசியெல்லாம் பாருங்க பேசுது பஞ்சு டைலாக்கு, ஏமா நீ உண்மையே சொல்லலைன்னு அடி பாவிங்களா. ஓடி வர்றாங்க. ஓடி வந்து அப்பா கதிரு கதிரு டேய் கூட்டு வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் சரவணன் பார்க்க ம் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே பாண்டியனை பார்த்து கோமதி என்ன அப்படிங்கல, ம் பேசாம இரு அப்படிங்கிறாங்க. அப்பா என்னப்பா அப்படின்னு கதிர் சொல்ல, இருடா மனசு கொஞ்சம் கேட்கலடா, உடனேலாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்ன கையோட கோமதிக்கு சந்தோஷம். உடனே ஏற்றுக்காட்டியும் பரவாயில்ல, என் மேலே கோவம் இல்லையே கதிர் அப்படிங்கிற ம் அப்படின்னு பேசாமல் இருக்க சொல்கிறாரு. கண்ணை அப்படியே மூடிக்கிட்டு சரிடா சரிடா அப்படிங்கிறாங்க கோமதி. பாண்டியன் என்ன பண்ணுறாரு, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க, மொதல் சரவணனுக்கு நாளைக்கு கோர்ட்டுக்கு ஹேரிங் இருக்குது, அதை பார்க்கணும் அப்படின்னு போயிடுறாரு. அதுக்கப்புறம் டீ கதிர் என்னடா சொன்னாரு என்னடா சொன்னாரு, அம்மா சரியான ஆளுமா, மா அப்பாவை அப்படியே கொக்கி போட்டு வச்சிருக்கமா அப்படின்னு கதிர் சொல்ல, என்னடா சொல்ற, அட ஆமாம்மா அவர் என்னென்ன பேசினாரு தெரியுமா, என் பொண்டாட்டி உன் வாழ்க்கையை கெடுத்துட்டா, என் பொண்டாட்டி மேல உனக்கு கோவம் இல்லையே அப்படிலாம் கேட்டாருமா, நிஜமாவாடா அப்படிங்கிற, ஆமாம்மா, ஐயோ எனக்கு சந்தோஷமா இருக்கு நான் போறேன் அப்படின்னு ஓடுது. அடிப்பாவீங்களா உடனே உங்க காரியம் நிறைவேறணும்னு எங்களை கழட்டிட்டு ஓடுறீங்களா, இல்லடா கதிர் என் புருஷனை நான் பார்க்கணும் அப்படின்னு உள்ளுக்குள்ள போய் அப்புறம் அவங்க தாஜா பண்றாங்க. அதை விடுங்களேன். அப்புறமா ராஜி மீனா கதிர் எல்லாருமே சரி நாங்கள் கிளம்புறோம் பார்த்துக்கிட்டு பேசுறாங்க. செந்தில் மீனா கூட்டிட்டு கிளம்புறாங்க. சரவணனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இங்கே ராஜியை பார்க்குறாரு நம்ம கதிர். என்னாச்சு, எப்படி மாமாவை சமாதானப்படுத்துறீங்க, அதெல்லாம் படுத்தியாச்சு அப்படிங்கிறாரு. சொல்லுங்க அப்படிங்கல. சரி சரி வா நம்ம ரூம்குள்ள போய் சொல்றேன்னு அங்கே நடந்ததை பூரா சொல்றாங்க. அம்புட்டையும் கேட்டுட்டு அப்படியே சேலை மாதிரி அச்சடிச்சு போய் நிற்கிறாங்க ராஜி. என்ன அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, இவ்வளவும் நீ தான் பேசுனியா கதிர்? ஆமாம் நான் தான் பேசினேன். அப்போ உன் மனசுல நான் இருக்கனா நான் இருக்கனா அப்படின்னு சொல்ல, யாருக்கு தெரியும், டேய் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா ராஜி பார்க்குறாங்க. என் மனசே தான் ஓட்ட இருக்குன்னு சொல்லிட்டேனே கதிரு அப்படின்னு ஓடி போய் கட்டிக்கிறாங்க. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ம் ராஜி விடு விடு அப்படின்னு அப்படியே நெளியிறாரு கதிர். எனக்கு டவுட்டு தான் இருந்துகிட்டே இருந்துச்சு, எனக்கு சந்தேகம்லாம் இல்லை, உன் மனசில் நான் இருக்கேன்னு ஒரு சந்தோஷம் இருந்துச்சு, ஆனாலும் கிளியராக தெரில தெரியுமா. ஏய் கிறுக்கு ஆர்வக்கோளாறு, நீ என்கிட்ட கேட்க வேண்டியதானடி, இதில் எப்படி கேட்பாங்க உன் மனசில் காதல் இருக்கான்னு, நீனா தான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். ஓ நாங்கள் மட்டும் சொல்லணும், அப்போ நீங்கள் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கதிர் கேட்க, என் மனசில் இருக்கிறது உங்களுக்கு எப்போவோ தெரியுமே, நான் தான் போட்டு பார்த்தேன்ல காதலா மேரேஜான்னு, அந்த பேப்பரை நீ பார்த்த தானே அப்படின்னு ராஜி சொல்ல அப்படின்னு அங்கன்னு கொட்டுறாரு. அறிவு கொழுந்து அறிவு கொழுந்து, அந்த பேப்பரை நான் ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டேனே, அப்பவே உன் மேலே எனக்கு காதல் இருக்குன்னு உனக்கு தெரியல? ஆமா இல்ல. உடனே கதிர் ஒன்னும் நோமா இல்லை அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் ஹாப்பிடா, I love யூடா, I love யூடி அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டிக்கிறாங்க. அடுத்து இங்கே இங்கே ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. ஒரு அண்ணன் பிரிஞ்சுட்டான், இன்னொரு அண்ணன் செந்தில மீனாவும் அங்கே போயிட்டு செம்ம டோஸ் விடுறாருங்க. காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாரு. ஏண்டி பாவி துரோகி, லவ் பண்ண என்கிட்ட கூட சொல்ல மாட்டில, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலாம் வேஸ்ட்டா, அத்தை முக்கியம், குழந்தை முக்கியம், தங்கச்சி முக்கியம்னு இருந்துட்டில அப்படி இப்படின்னு கண்ணு அப்படின்னு திட்டுறாங்க. அப்படியே பார்த்தா மீனா அப்படியே மண்டையை மண்டையை ஆட்டுறாங்க. என்ன நம்ம இவ்வளோ பேச்சு பேசுகிறோம், மண்டையை மட்டும் ஆட்டுறா, கோவத்தில் கத்துவான்னு பார்த்தா கொஞ்சம் எகிரணும்னா ரொம்ப எகிரிடுவான்னு நம்ம அடக்கி பேசுகிறோம். அப்போ இவ அடங்கி போய் தான் நிற்கிறா. இன்னும் பேசுகிறா செந்தில், உன் மனசில் உள்ளதை கொட்டி தீருடா அப்படின்ட்டு கண்ணு அப்படின்னு திட்டுறாரு. உனக்கு அறிவு இல்லை, அது இல்லை, நீ என்னடி நினச்சிட்டு இருக்க, சம்பாதிக்கிறங்கிற ஆணவமா, ம் இனிமேல் எனக்கு அடங்கி தான் இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ம் ம் மண்டையை ஆட்டிக்கிட்டே இருக்காங்களா. என்னடி ரொம்ப பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே பேசாமல் இருக்க, நான் பேசிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறாங்களா. அப்படியே அவருக்கே செந்திலுக்கே மூச்சு வாங்குது. சரி இவ எதுவுமே எதிர்த்து பேசலை, எதிர்த்து சண்டை போட்டால் நம்ம ஏதாவது பேசலாம், எதிராளி வந்து அப்படியே சோர்ந்து போய் நிற்கிறான், நம்ம ஏன் தேவையில்லாமல் சண்டை போடணுன்ட்டு போய் தண்ணியை குடிக்கிறாரு. குடிச்சிட்டு பக்கத்தில் வந்து என்ன மீனா, பரவாயில்ல மீனா, ஆ சூப்பர் மீனா, இன்னைக்கு தான் என் வாழ்க்கையில் நான் எது பேசினாலும் எதிர்த்து பேசாமல் இருந்திருக்க, இப்படியே இருந்தால் நம்ம சந்தோஷமா இருக்கலாம்ல. அப்போ ஒருத்தவங்க பேசையில் ஒருத்தவங்க அடங்கியிருந்தா வாழ்க்கை சந்தோஷமா இருக்குன்னு சொல்லாமல் சொல்ல வர்றாரு. அடுத்து என்ன பண்ணுறாங்க, செந்தில் போயிட்டு அங்கிட்டு போயிட்டு கண்ணாடி முன்னாடி தலை சீவிட்டு இருக்காரு. மீனா என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம படுப்போம் அப்படின்னுட்டு படுக்க போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி காதுக்குலேருந்து ரெண்டு பஞ்சையும் எடுத்து தூக்கி போட்டுட்டு படுக்கிறாங்களா. அவர் கண்ணாடியில் பார்த்துடுறாரு. அடி பாவி, அப்போ இந்நேரம் வரைக்கும் நீ நான் எதுவும் பேசணும் கேட்கவே இல்லையா, பஞ்சு வச்சிருந்தியா, என்ன பேசுனீங்க, ஏதோ அப்படி இப்படின்னு சொன்னீங்க, ஏதோ பாட்டு பாடுறீங்கன்னு நினச்சேன், அடி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு கம்பெடுக்கிறாரு. ஆனாலும் மீனா என்ன பண்ணுறாங்க, நீ தெரியும் தெரியும் நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டுச்சு, நான் சும்மா தான் பஞ்சு வச்சுருந்தேன், அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் அப்படி பஞ்சு வச்சா ஒட்டி இருக்கு காது. அப்படியா, அப்போ நீ ஏன்டி பேசாமல் இருந்த, என்ன பண்ணுறது, எதுவுமே கேட்காத மாதிரி இருந்துக்க, சூடு சொரணையெல்லாம் விட்டுரு அப்படின்னு என் மனசு உள்சாச்சி முள் மனசு சொன்னுச்சு என் மனசாட்சி, அதனால அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லடி மீனா, இப்படி இருந்தால் நல்லா தானே இருக்குது, ம் எல்லா நேரமும் இருப்பாங்களோ, என் பக்கம் தப்பு இருந்துச்சு இருந்தேன், ஆளை பாருங்க, இனிமேல் ஒரு வார்த்தை பேசுங்க அவ்வளோதான், டவுன் முடி உங்களோட கவுண்ட் டவுன் முடிஞ்சிருச்சு, என்னை திட்டி முடிச்சிட்டிங்க, இனி ஒரு வார்த்தை ஏதாவது எதிர்த்து பேசுனீங்க மவனை இருக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. அப்போ நம்ம திட்டுனா நம்ம எதுவும் கோய்ப்பாளா, எதுக்கு திட்டி பார்ப்போமா, ஏய் மீனா நீ எப்படி ஆ அப்படின்னு முழிக்கிறாங்களா, ஐயோ நீ எப்படிம்மா தூங்க போறேன்னு கேட்டேன், பொத்தி விடவா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. அடுத்து கோமதி போறாங்க. ஏங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு காலில் விழுந்து அழுது கெஞ்சி கேட்போமான்னு நினைக்கிறாங்க. இல்லை இல்லை நம்ம பேசாமல் இருந்தால் காரியத்தை சாதிக்க முடியும் அப்படின்ட்டு அப்படியே ஓரமாக போய் உட்காந்துக்கிறாங்க. அரசி என்ன பண்ணுறாங்க, ரூமுக்குள்ளே போய் இன்னைக்கு படுக்கக்கூடாது, அவங்க சமாதானம் ஆகணும் அப்படின்னுட்டு எப்படியும் அண்ணன் பாவம் ஒத்தையாத்தான் இருக்குன்னு சொல்லிட்டு, அண்ணா நான் இங்கே படுத்துக்கட்டுமா, படுமா தங்கச்சி அப்படின்னு சொல்லி படுக்க வச்சுக்கிறாங்க. நீனும் இங்கே படுத்துக்கணே அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு அண்ணனுக்கு ஆறுதலாகவும் தங்கச்சிக்கு ஆறுதலாகவும் இருக்கிறாங்க. இங்கே நம்ம ஆள் கோமதி என்ன பண்ணுறாங்க, பேசாமல் உட்காந்துருக்க பார்த்துட்டு ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்காங்களா. பாண்டியனால் ஒன்றும் சொல்ல முடியலை. அதுக்கப்புறம் ஏய் எதுக்குடி இவ்வளோ நேரம் கண்ணு முடிச்சு உட்காந்துட்டு இருக்க, பேசாமல் படு, லைட் ஆஃப் பண்ணிட்டு அப்படின்னு சொல்ல, எங்க என்கிட்ட பேசிட்டீங்களா அப்படின்னு அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. லைட்டு வீணா எரியுதே, கரண்ட் சார்ஜ் அதிகமாகும்னு ஆஃப் பண்ண சொன்னேன், ம் ம் இவ்வளோதான் சொன்னீங்களா அப்படின்ட்டு ஆஃப் பண்ண போகிறாங்க. ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் வந்து உட்காந்துருக்காங்களா. என்ன இவ மறுபடியும் உட்காந்துட்டே இருக்கா படுக்காம, ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க, படுடி, நீங்கள் தான் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்களே, இப்போ யார்கிட்ட பேசுனேன், செவத்துட்டா பேசுனேன், உன்கிட்ட தான் பேசுனேன், ஏங்க என்னை மன்னிச்சிட்டிங்களா, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து வேகமாக கையை பிடிக்கிறாங்க. ஏ விடு விடு கோமதி விடு அப்படின்னு சொல்லல வேணுக்குன்னே கையை பிடிச்சி கட்டி பிடிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி தான் போகலாம், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.